Share market இல் நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்? ஒரு லட்ச ரூபாவா, ரெண்டு லட்ச ரூபாவா, பத்தாயிரம் ரூபாவா, ஐநூறுரூபாவா, ஆயிரம் ரூபாவா, நூறுரூபாவா, ஐம்பது ரூபாவா? இப்படி பலருக்கு பல கொஷின் இருக்கும். அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. ஓகே, investment னா நம்ம ஊரில் என்ன பண்ணுவாங்க? தங்கம் வாங்குவாங்க, அப்புறம் ஏதோ ஒரு land வாங்கி போடுவாங்க, அது கொஞ்ச நாள் கழிச்சு விற்பாங்க. தங்கம் விலை வாங்கி வைப்பாங்க, விலை அதிகமாக இருக்கும்போது வாங்கின விலையோட என்றைக்கா ஒரு நாள் கொடுத்துட்டு வேணும்னா ஏதாவது செலவுக்கு இருந்தால் பண்ணுவாங்க, இல்லை அடகு வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வீடு கட்டுவாங்க, வீடு கட்டி அந்த இடத்த வாடகைக்கு விடுவாங்க, இல்லை ஒரு கடை கட்டி வாடகைக்கு விடுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு வழியில், அதாவது நம்ம ச கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம், ப்ரைவேட் கம்பெனிக்கோ இல்லை வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்போம். க கையில் இருக்கிற காசை வந்து மொத்தத்தையும் வந்து செலவு பண்ணிடாமல் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்து வைக்கணும். இல்லை சிலவங்க பேங்க்கில் போட்டு வைப்பாங்க, post office இல் கட்டுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு வகை தான் வந்து இந்த share market. இதில் எவ்வளோ காசு போடணும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப simple. நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து தங்கத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து கொஞ்சம் காயினோ இல்லை gold ஓ வாங்கி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. அடுத்தது வந்து வேறு என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பேங்க்கில் போய் கொஞ்சம் காசு போட்டு வச்சுருக்கீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா post office இல் கொஞ்சம் காசு போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ அதே மாதிரி இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு share market லேயும் கொஞ்சம் போடலாம். இல்லை share market இல் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறேன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம், ஃபுல் அண்ட் ஃபுல் share market லேயே போடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ரூல் நல்லா புரியுதுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் சேவிங்ஸு வெறும் share market இல் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் ரூல். ஃபஸ்ட்டு ரூலே இதுதான். ஸோ உங்கள்கிட்ட வந்து நூறுரூவா கிடச்சா இருக்குதுனாலும் சரி, ஒரு லட்ச ரூபா இருக்குதுனாலும் சரி, எந்த எந்த நபராக இருந்தாலும் சரி, ஏன்னா ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு காசு மீறும். ஓகேங்களா? ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு காசு இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு கோடி இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட பத்து ரூபா இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட நூறுரூபா இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, அந்த மொத்த காசை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் வெறும் share market இல் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ரூல். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுப்போமே, ஒருத்தர் வேலைக்கு போகிறாருன்னு வச்சுப்போம். அவர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாரு, இல்லை வந்து இருபதாயிரம் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுப்போம். இதுதான் மோஸ்ட்லி எல்லோரும் இருப்பாங்க, இந்த ரேஞ்சில் தான் நல்லா இருப்பாங்க. இல்லை ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் இல்லை வாங்குறவராக இருப்பாருன்னு வச்சுப்போம். என்ன பண்ணுவாங்க, மாதத்தில் ஒரு ஒரு கடைசியாக ஒரு ஐநூறுரூவா மீறுதுன்னு வச்சுப்போம். இந்த ஐநூறு ரூபாய்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதம் வந்து ஒரு இரநூறு ரூபாய்க்கு share market இல் போடலாம். ஓகேங்களா? ஒரு இரநூறு ரூபாய்க்கு post office இல் கட்டலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து பண்ணலாம். இதே வந்து இந்த ஐ இந்த ஐநூறுரூவா அப்படியே ஐம்பதாயிரம் ரூபா வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து share market இல் போடலாம். ஆயிரம் ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு நகை சீட்டு கட்டலாம். ஒரு வந்து ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு post office இல் போய் கட்டலாம். இப்படி பிரித்து கட்டுங்கன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய எ தொகை நீங்கள் எவ்வளோ நீங்கள் வந்து சேர்த்து வைக்க போகிறீங்க, ஒரு investment பண்ண போகிறீங்களோ, அந்த தொகையில் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் share market இல் நீங்கள் போடணும் அப்படின்றது. ஸோ இப்போ உங்களுக்கு நான் எவ்வளோ காசு போடணும் அப்படின்ற கேள்விக்கு ஒரு பதில் கிடச்சிருக்குன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ ஒரு சிலர் கேஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரிட்டையர் ஆகிருப்பாங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கையில் இருக்கும். இந்த காசை நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அகெயின் அதே தான். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு land வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஓகேங்களா? ஒரு ஐம்பதாயிரம் மீறுது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு கிராம் காயின் எடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு பத்தாயிரம் ரூபாவை share market இல் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மீதி இருக்க காசை கொஞ்சம் post office இல் போட்டு வைக்கலாம். ஸோ இப்படி உங்களோட முதலீடை பிரித்து பண்ணுங்கள், எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும். ஓகேங்களா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற இந்த அமௌண்ட் வந்து இப்படி தான் பிரித்து போடணும். ஒரு சிலரோட கண்டிஷன் ஒரு வித்தியாசமாக இருக்கும். லைக் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு நான் காசு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து வைக்கிறேன், ஆனால் நான் போடுற காசு வந்து பேங்க்கை விட வட்டி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரரூபா சேர்த்து வைக்க முடியும் உங்களால் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் அந்த ரெண்டாயிரரூபா வந்து stock market இல் போடணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. ஓகே, ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா போட்டு மாதம் மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு போட்டே வரீங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா அளவுக்கு நீங்கள் வந்து அந்த stock share market இல் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ என்ன பண்ணணும், அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரியே மாதம் மாதம் ஒரு நகை சீட்டு போடலாம். அப்போது உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டோட நிறுத்திக்கணும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் நிறுத்திக்கணும். நீங்களே ஒரு லிமிட் வச்சுக்கணும். ஸோ ஒன்ஸு இவ்வளோ அமௌண்ட் இதில் சேர்ந்தோடனே, உதாரணத்துக்கு இப்போ மாதம் நீங்கள் ரெண்டாயிரரூபா நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டாயிரரூபா எடுத்துகிட்டு போய் share market இல் போட்டுகிட்டே இருக்கீங்க. ஐம்பதாயிரரூபா வரைக்கும் சேர்க்குறீங்க, இல்லை ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சேர்க்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு, அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த மாதத்துலேருந்து இந்த நகை சீட்டு போட்டோம். நகை சீட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் நகை சீட்டில் நீங்கள் என்ன கணக்கு பண்ணுறீங்க, இதில் நகை சீட்டில் நான் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் நகை சீட்டு நகை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ நகை சீட்டை அதுக்கு ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி மாதம் மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு போட்டுகிட்டே இருக்கீங்க. அது ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணால் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு post office இல் போய் நீங்கள் வந்து மாதம் ரெண்டாயிரரூபா கட்டலாம். ஸோ அப்போ மாதம் மாதம் ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரரூபா post office இல் கட்டலாம். இப்படி உங்களோட சேவிங்ஸை பிரித்து போடணும். ஓகேங்களா? இல்லை சார் என்கிட்ட வந்து பல்காக இருக்குது, என்கிட்ட ஒரு பத்து லட்சம் இருக்குது, நான் அதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் நீங்கள் share market இல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டரை லட்சம் நகையாக வாங்குங்க. ஒரு ரெண்டரை லட்சம் பேங்க்கில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுங்க. ஒரு ரெண்டரை லட்சத்தில் ஏதாவது சின்னதாக land இருந்தால் வாங்கி போடுங்க. சரிங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த share மார்க்கெட்டுன்றது வந்து எப்போ வேணால் டவுன் ஆகலாம், எப்போ வேணால் ஹை ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனை நினச்சி பாருங்களேன். நீங்கள் இந்த ஒரு ஒரு லட்ச ரூபா நீங்கள் சேர்க்குறீங்க, அடுத்ததும் மறுபடியும் இன்னொரு ஒரு லட்ச ரூபா share market இல் சேர்க்குறீங்க, அடுத்ததும் இன்னொரு ஒரு லட்ச ரூபா share market இல் சே சடனாக ஏதாவது ஒரு காரணத்தினால share market டவுன் ஆகுதுன்னா உங்களோட மொத்த சேவிங்ஸில் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் நீங்கள் இழக்கிற மாதிரி வந்துடும். சப்போஸ் share market இல் நான் சொன்ன சினாரியோவில் share market இல் டவுனாக இருந்ததுன்னா gold இல் இருந்த சேவிங்ஸ் உங்களை மேபி காப்பாற்றலாம். இல்லை நீங்கள் ஒரு land வாங்கி போட்டிருப்பீங்க, அது உங்களை காப்பாற்றலாம். இல்லை நீங்கள் ஒரு post office இல் கட்டின பணம் அது கூட உங்களை காப்பாற்றலாம். அப்பளோட உங்கள் உங்களுடைய investment டுக்கு, உங்களோட சேவிங்ஸ்க்கான இதை வந்து ஒரு இந்த இந்த முதலீடுன்றது வந்து உங்களை வந்து மேலே கொண்டு போகிறதாகவும் இருக்கலாம், கீழே கொண்டு வரதாகவும் இருக்கலாம். அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் நீங்கள் ரிஸ்கில் வைக்கிறீங்க. மற்ற எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் ரிஸ்க் இல்லாமல் இருக்குது. அப்போது share market ரிஸ்க் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் இருக்குது. ஆனால் அதில் ரிஸ்க் இல்லாமல் எப்படி பண்ண போகிறோன்றது தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரிஸ்க்கே நம்ம வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை குறைச்சிக்கிறோம். ஓகேங்களா? நாலாவோ இல்லை மூணாவோ பிரித்து வேறு வேறு investment டில் போட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் வந்து நம்ம share market இல் போட போகிறோம். ஓகேங்களா? இதுலேயே வந்து ஒரு பெரிய ரிஸ்க்கை நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ அதுதான் இந்த முதல் வீடியோவில் நான் சொல்ல நினச்சது. ஓகேங்களா? அப்போது இனிமேட்டு நான் இவ்வளோ ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாமா, இவ்வளோ ரூ இவ்வளோ ரூபா போடலாமா, எவ்வளோ போடணும் அப்படின்ற கேள்வியை வேறு எந்த யூடியூப் சேனலும் நீங்கள் போய் கேட்க வேணாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது investment ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து கொஷின் பண்ணாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களை யாராவது வந்து நீங்கள் share market இல் இவ்வளோ பணம் போடுங்க, இவ்வளோ வரும், அவ்வளோ பணம் போடுங்க, அவ்வளோ இவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் யாராவது உங்களை தூண்டி விட்டாங்கன்னா தயவுசெய்து அதை நம்ப நம்பாதீங்க. அவங்கக்கிட்டேருந்து தள்ளி இருங்க. ஓகேங்களா? உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது, நம்ம உடனே அதை இன்வெஸ்ட் பண்ணோம், போகணும், வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவுசெய்து அவசரப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்த மனசில் நல்லா வச்சுக்கோங்க. உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் அதை நம்ம ரூல் பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும், ஓகேப்பா இந்த காசு வந்தாலும் வரலாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் பிரித்து ஒரு ஒரு செக்டார்லேயும் போடுங்கன்றதை தான் நான் சொல்கிறேன். ஈவன் நாளைக்கு தங்கம் விலை கூட அது மாதிரி டவுன் ஆகலாம், நீங்கள் வாங்கின land விலை கூட டவுன் ஆகலாம் டவுன் ஆகலாம். ஓகேங்களா? நீங்கள் போடுற post office இல் கூட ஏதாவது ப்ராப்ளம் ஆகி அதோட வட்டி கம்மி பண்ணலாம். ஸோ யார் எப்போ எது நடக்கும்னு தெரியாது. ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் ஒரு சேஃபர் சைடுக்கு தான் பிரித்து போடுறோம். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, இல்லை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணும்போது நிறையா பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கே புரியும் நான் ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போது investment டுன்றதில் ஒரு பெரிய கேள்வி உங்களுக்கு வந்து கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் அக்கா தங்கச்சிக்கு, உங்கள் அண்ணன் தம்பிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஈவன் இந்த ஒரு வீடியோ நீங்கள் வந்து ஒரு ஏழைக்கும் அனுப்பலாம், ஒரு பணக்காரனுக்கும் அனுப்பலாம். பணக்காரங்களும் காசு சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க, பணத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க, மேனேஜ் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஏழையும் நினைப்பாங்க, ஒரு மிடில் கிளாஸும் நினைப்பாங்க. ஸோ எல்லா தரத்தினருக்கும் இது கண்டிப்பாக போய் ரீச் ஆக வேண்டிய ஒரு வீடியோ. ஸோ அதனால் இந்த வீடியோவை, ஃபஸ்ட்டு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். So thank you for வாட்சிங். Thank you.